Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆக்சுவலி நான் ஒரு அப்ளிகேஷனில் தேவையில்லாமல் லோன் எடுத்துட்டனோ அப்படின்ற ஒரு எண்ணம் இப்போ வருது. எதுக்காக இந்த அப்ளிகேஷனில் லோன் எடுத்தேன்? அது தேவை எனக்கு இருக்குதான், ஆனால் இந்த அப்ளிகேஷனை ஏன் லோன் எடுத்தேன், எதனால் இந்த யோசனை வந்துச்சு அப்படின்ற எல்லாவற்றையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம அப்ளிகேஷன் ரிவ்யூ தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த அப்ளிகேஷனில் லோன் எடுக்கிறதும் எடுக்காமல் இருக்கிறதும் அவர்களோட விருப்பம். அப்போ அந்த ரிவ்யூ பார்க்கும்பொழுது நமக்குள்ள ஒரு எண்ணம் வரும், ஓகே இதுக்குள்ளே போகக்கூடாது, இல்லை இதுக்குள்ளே போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வரும். அப்போது இந்த இப்போ நான் வந்துட்டு ஒரு முடிவில் நான் போய் எடுத்ததுலேயே எனக்கு நிறையா மாற்றங்கள் இருக்குது, மாற்று கருத்துக்கள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நார்மலாக யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக உள்ளே போகக்குள்ள அது உங்களுக்கு எப்படி இருக்கும், அதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஓகே, அதாவது நான் இது கொஞ்சம் வந்துட்டு இதுவாக பேசலாம், நம்ம ப்ராக்டிக்கலாக பேசலாம். ஆக்சுவலி வந்துட்டு எனக்கு ஒரு மணி நீடு இருந்துச்சு. மணி இப்போனா வருமானம் கொஞ்சம் கம்மியாக வந்துட்டு இருக்கு, அதனால பண தேவை இருந்துச்சு. இப்போ நான் இந்த சமயத்தில் என்ன யோசிச்சேன்னா, எனக்கு மாதம் எனக்கு ஒரு அமௌண்ட் அப்படின்றது தேவை. ஒரு பதினேழாயிரம் அப்படின்றது தான் ஃபேமிலி ப்ராப்பராக நான் ரன் பண்ண முடியும். ஒரு இருபத்தஞ்சாயிரம் இருந்தால் தான் என்னுடைய அந்த மாதத்துக்கான செலவு அப்படின்றது என்னால் பண்ணிக்க முடியும். அப்படின்னு இது குறையுது அப்படின்ற பட்சத்தில் தான் நான் என்ன பண்ணேன்னா, ஓகே இந்த இது எப்படியாவது இதை வந்து ஈக்குவல் படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு அப்ளிகேஷன் லோன் அப்படின்றதுக்குள்ளே போனேன். அந்த அப்ளிகேஷனில் எனக்கான லோனை இவன் கொடுத்தானான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. என்னுடைய எதிர்பார்ப்பு தாட்ஸ் அப்படின்றது ஒரு ஐம்பதாயிரம் அப்படின்றது. ஐம்பதாயிரம் இருந்ததுன்னா இப்போ நான் அடுத்தது என் நகையை வச்சிருக்க மாட்டேன். ஸோ அடுத்தது வேற எதுவும் ஜுவல்ஸ் ஸ்கூலில் நான் வந்து போயிருக்கவே மாட்டேன். இப்போ அடுத்தது நான் வந்துட்டு இதில் ஜனா பேங்க்ல ஒரு லோன் அப்படின்ற கான்செப்டில் நைன்டி நைன் தௌசண்ட்க்கு போகிறேன். அதுக்குள்ள நான் போயிருக்கவே மாட்டேன். பட் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய தேவையை இவன் பூர்த்தி செய்யாமல் வெறும் இருபத்தெட்டாயிரம் மட்டும் தான் லோனை கொடுத்தான். பட் அந்த டைமில் எனக்கு அது யூஸ்ஃபுல் தான், அந்த காசு வேஸ்ட்டுன்னு சொல்ல, யூஸ்ஃபுல் தான். அந்த டைமில் என்னாச்சுன்னா, நான் எடுத்து எல்லாத்துக்கும் போட்டு பண்ணிட்டேன். அந்த இருபத்தெட்டாயிரம் லோனை எடுத்தும் எனக்கு கையில் செலவுக்கு காசு இல்லை. ஸோ இருக்கிறத எக்ஸ்பென்ஸ் கட்டத்துக்கே போயிடுச்சு. மறுபடியும் நான் ஏதோ தப்பு பண்ணுறேன் அப்படின்ற எனக்குள்ள ஒரு எண்ணம். ஒரு மாதம் டியூ அப்படின்றத கட்டிட்டா அடுத்து ரெண்டாவது மாதம் வரும். இப்போ மறுபடியும் நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை. அதுக்கு அடுத்தது வந்துட்டு இன்னும் எப்படியோ போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த மாதம் எனக்கு அப்படின்றது எக்ஸ்பென்ஸுக்கு கையில் காசு இல்லை. ஸோ ஓகே, இப்போ இந்த கான்செப்டில் போயிட்டு வேற ஏதாவது காசு ஏற்பாடு பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இன்னொரு பிரேஸ்லெட் இருந்துச்சு, அதை வச்சேன். அதை வச்சு அவன் பெரிய காசு கொடுப்பான் அப்படின்னு பார்த்தா அவன் வந்துட்டு வெறும் கம்மியான அமௌண்ட் தான் கொடுத்தான். நீங்கள் உங்களுக்கு அங்கேருந்து பார்க்கல இதெல்லாம் ஆடம்பரமாக தெரியும். சும்மா இப்போ மெட்ராஸில் இப்படி சும்மா கடைக்கு போயிட்டு வந்தாலே வந்துட்டு ஐநூறு அறநூறுவா காலியாகுது. ஓகே, அவன் வந்துட்டு கம்மியான அமௌண்ட் கொடுத்தான். விற்க போறேன்னு சொன்னதுக்கு, ஏன்னா அது பிஞ்சு இருந்தது, அதை விற்கலாமான்னு கேட்டதுக்கு பிஞ்சதுக்கெல்லாம் செய்கூலி சேதாரம் கேட்குறான் அவன். எவ்வளோ அறிவாளியா இருப்பான். அதுதான் விடி தமிழ்ல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது நகை ஒன்று முகம் மூன்று அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தேன். ஒரு டைட்டில் வச்சு போட்டிருப்பேன், அதில் கிளியராக சொல்லியிருப்பேன். அதை போய் பார்க்கலன்னா பார்த்துருக்கேன். ஓகே, முடிஞ்சால் மேலே வந்துட்டு கார்டில் கொடுக்க முடியாது, கீழே லிங்க் வேணால் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு அவன் ஒரு அமௌண்ட்டை கொடுத்தான். அந்த அமௌண்ட்டை தூக்கி உள்ளே போடுறேன். அந்த அமௌண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கம்மியாக தான் வருது. அதுவும் என்னுடைய வந்து தேவைகளை முழுமையாக ஃபில் ஃபுல்ஃபில் பண்ணல. நீங்க யோசிக்கலாம், ஏன் ஐம்பதாயிரம் தான் எதிர்பார்த்த, இவன் இருபத்தெட்டாயிரம், இவன் முப்பத்தேழாயிரம், அப்போ உனக்கு என்ன எல்லாம் பெரிய தொகை தானே வந்திருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அந்த பெரிய தொகை எதுவுமே அந்த டைம்ல எனக்கு வரல. ஆல்ரெடி வந்துட்டு நான் நிறைய செலவு பண்ணிட்டேன். நான் நிறைய செலவுனா ஆடம்பர செலவு இல்லை, அத்தியாவசிய செலவு நிறைய இது போட்டு பிரிச்சு பண்ணிட்டேன். அந்த இருபத்தெட்டாயிரத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டேன். இப்ப தேவைகளை இடிக்கும் பொழுது இங்க ஒரு நான் கடனுக்குள்ள போகும்பொழுது நகையை வைக்கும் பொழுதும் இப்ப இதுலயும் எனக்கு வந்துட்டு இந்த பாதி காசு வந்தோடனே இதுலயும் எனக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இதுல நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தேவைப்பட்டுச்சு. இதுல தூக்கி இதுல போட்ட உடனே எனக்கு இதுலயும் இடிக்குது. இப்ப என்னாச்சு பாத்தீங்கன்னா இங்கேயும் ஒரு கடன், இங்கேயும் ஒரு கடன். யோசிச்சு பாருங்களேன், இப்படிதான் நிறைய பேர் போய் மாட்டுறாங்க. முதல்ல இதை தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல நான் கணக்கு போட்டு பண்ணியே எனக்கு இவ்வளோங்க கணக்கு போட்டு பண்ணேன், ஆனா என்னுடைய வருமானம் குறைஞ்சிருச்சு, அது வேற விஷயம். அதனாலதான் இது இவ்வளோ ஸ்ட்ரகிள் மாட்டிச்சு. இல்லைன்னா இதை நான் டாக்கல் பண்ணியிருப்பேன் நான். பட் இது எனக்கு மைனூட்டா பெருசா தெரியறதுக்கான காரணம் என்ன, இப்ப நான் இதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். ஸோ இது எனக்கு தெரியுது அப்படின்ற பட்சத்துல எனக்கு இந்த ஃபீல்டில் இருக்கிறதா எனக்கே இது ஒரு மறைமுகமாக தான் தெரிஞ்சிருக்குன்னா, அப்ப இதை பத்தி தெரியாதவங்க, ஒரு கடனுக்காக லோனுக்குள்ள போறவங்க அப்படின்றது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? கண்டிப்பா அவங்க போய் ஸ்ட்ரகிள்ல மாட்டிப்பாங்க தானே. அதனால ஒரு லோன் எடுக்க போறீங்கன்னா முதல்ல எதுக்காக எடுக்க போறீங்க அப்படின்றத யோசிங்க. அந்த லோன் எதுக்காக நம்ம எடுக்க போறோம், அதை எப்படி நம்ம ரீபேமெண்ட் பண்ண போறோம், அந்த அமௌண்ட்டு அந்த ஒரு தேவைக்கு ஃபுல்லா வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணுதா இல்ல பாதி கம்ப்ளீட் பண்ணுதா, அப்ப மீதிக்கு நம்ம என்ன செய்வோம், அது வந்துட்டு வந்துருச்சு திடீர்னு அந்த தேவைகளை முன்னாடி வந்துருச்சுன்னு நம்ம என்ன செய்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு கால்குலேஷன் போட்டு அதுக்கப்புறமா இந்த லோன் கான்செப்டுக்குள்ள போங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் நினைச்சேன், பகிர்ந்துக்கிட்டேன். ஸோ ஒரு லோன் அப்படின்றது கொடுக்க ரெடியா இருப்பாங்க, ஆனா நம்மளுடைய தேவைக்கு கொடுக்க மாட்டாங்க, நம்மளுடைய எலிஜிபிலிட்டிக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. நம்மளுடைய எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா, கிரெடிட் ஹிஸ்டரி இதெல்லாம் பொறுத்து தான் கிடைக்கும். இப்போ அடுத்தது இந்த நைன்டி நைன் தௌசண்ட் வந்தாதான் இவனையும் முடிச்சு ஒழிச்சு கட்டிடுவேன் நான். அதுக்கப்புறம் வந்து ஸ்னாப் பெட்டையும், ஸ்னாப் பெட்டெல்லாம் நல்ல கடன் தான், ஏன்னா மொபைல் வாங்கியிருக்கேன், வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஸோ ஸ்னாப் பெட் நல்ல கடன் தான். ஸோ அதில் வந்துட்டு இவனையும் ஒழிச்சிருவேன், நகையும் மூட்டுருவேன், எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒரே கடன் அப்படின்றதுக்குள்ள போயிடும். ஏன்னா இதெல்லாம் சேர்ந்து எனக்கு வரும்பொழுது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் ரூபா சம்திங் அப்படின்றது வருது. இந்த எட்டாயிரம் எனக்கு இல்லைன்னா வெறும் நாலாயிரத்தி நா நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தாறு சாரி நாலாயிரத்தி இருபத்தி ஆறு ரூபா தான் நான் கட்டுறேன் நான் இங்கே லோன் அப்படின்றது. மூணு வருஷம் தான், பட் இருந்தாலும் எனக்கு இது மறுபடியும் ரெக்கவரி ஆகிடும், நான் மறுபடியும் ரெக்கவரி ஆகிட்டு அந்த பேமெண்ட் அப்படின்றது கட்ட ஆரம்பிச்சிடுவேன்ற ஒரு நம்பிக்கை தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு புரிதல் அப்படின்றது கொடுத்துருக்கோம். நம்ம கடனில் ஏன் போய் சிக்கிக்கிறோம் அப்படின்னா இதுதான் மெயின் காரணம். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே இந்த மாதிரி கடன் கான்செப்டுக்குள்ள நம்ம போகவே மாட்டோம். நான் அப்பயே வந்துட்டு ஓகே இருக்கிற கஞ்சியை குடிச்சிட்டா இருந்தாலும் கூழோ கஞ்சியோ வீட்டில் குடிச்சிட்டு இருந்திருக்கலாம். பட் அந்த சூழ்நிலை அப்படின்றது வெளியில ஒரு தேவை செய்யறதா இருக்கட்டும், நம்ம யாருக்காவது வந்துட்டு செய்யணும் அப்படின்ற பட்சத்தில் அதெல்லாம் நம்மளால வந்து பண்ண முடியாது. ஸோ புரிஞ்சுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் மொழி விழிப்புணர்வோடு இருப்பேன் நான். உங்களுக்கும் இதை பகிர்ந்துக்கணும்னு ஆசை. ஸோ நம்ம ஆப்பை பற்றி போட்டுட்ருக்கோம் இல்லைங்களா, நிறைய பேர் வந்து கேட்குறீங்க இந்த ஆப் எப்படி, இந்த ஆப் எப்படி, இதில் எடுக்கலாமா வேணாமான்னு. ஸோ அதனால தான் இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாத். பாய்.